வணக்கம் விவசாய சொந்தங்களே. காலங்கள் மாறும்போது காட்சிகள் மாறுகின்றன. காட்சிகள் மாறும்போது நாமும் மாறிக்கொள்கின்ற ஒரு மாற்றத்திற்கான களம் நமது விவசாய களஞ்சியம். நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களை வந்தடையும். இன்றைய வீடியோ பதிவில் நான் செய்த தவறை நீங்களும் செய்ய வேண்டாம் என்பது பற்றி ஒரு சிறிய வீடியோ தொகுப்பு. அந்த வீடியோ பதிவினை முழுமையும் பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. நாம் ஒரு ஓராண்டுகளுக்கு முன்னர் நந்தியாவட்டை என்று சொல்லக்கூடிய மலேசியா நந்தியாவட்டை என்று சொல்லக்கூடிய ஒரு நந்தியாவட்டை செடியானது நாம் வாங்கி வைத்திருந்தோம். அந்த செடியானது பார்த்திங்கன்னா ஒரு செடியோட ரேட்டு பார்த்திங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபா. அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று அது மலரும் தன்மை வந்து கிடையாது, முட்டுக்களாகவே இருக்கும். இந்த மாலை கட்டுறதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மலேசியா நந்தியாவட்டை அதிகமாக பயன்படுத்துவாங்க. அதனால் வாங்கி வைத்திருந்தேன். அது பார்த்திங்கன்னா ஒரு நாலு செடி வாங்கியிருந்தேன் ஆயிரம் ரூபாய்க்கு. அந்த ரேட்டில் தான் கிடைச்சிது. நல்லாவும் வளர்ச்சி இருந்தது. ஒரு ஒரு கிலோ என்ற அளவிற்கும் மகசூலை கொடுத்தது. அந்த செடியின் தோற்றத்தை தற்போது பாருங்கள். ஏன் இந்த செடியானது இந்த அளவிற்கு பட்டுவிட்டது என்பதை இந்த வீடியோ முடிவு முழுமையில் முடிவில் சொல்லுகின்றேன். தற்போது பார்த்தீங்கன்னா தெரியும், நாலு செடியும் பட்டுடுச்சு. அப்படியே கோடை காலங்களில் தண்ணீர் பற்றாக்குறை காரணமாக நாம் இந்த செடியானது என்ன பண்ணோம்னா, தண்ணி பற்றாக்குறை காரணமாக நாம் அந்த செடிக்கு தண்ணி இல்லை என்று சொல்லிவிட்டு செடியின் மேல் பகுதியில் தண்ணீரை பிடித்தோம். காரணம் என்னவென்றால் உப்பு தண்ணி. அந்த உப்பு தண்ணியின் காரணமாக இந்த செடியானது அந்த வெயிலுக்கும் அந்த உப்பு தண்ணி ரெண்டுக்கும் என்ன பண்ணுச்சுன்னா, செடியானது ஒவ்வொரு செடியாக ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு மாதம் இரண்டு மாதத்தில் ஒவ்வொரு செடியாக அப்படியே பட்டுடுச்சு. அப்படியே இலை கொட்டுனுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா செடியுமாக இறந்துச்சு. அதனால் மக்களே, நீங்கள் இந்த மலர் சாகுபடி, மல்லிகை, முல்லை இது மற்றும் மலர் சாகுபடி செடிகள் வந்து உப்புத்தன்மையுடைய தன் அந்த தண்ணீரானது மேல் பகுதியில் தெளிப்பதை தவிர்க்கலாம். நான் செய்த தவறினால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ ரேஞ்சுக்கு இது அந்த செடி வளர்ச்சியாக இருக்கும். இப்போ இந்த செடியானது பட்டு இப்போ ஒரு மூணு நாலு மாதம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் ஆகிவிட்டது. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ ரேஞ்சுக்கு அதன் அருமானது வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த செடி முழுமையும் பட்டுவிட்டது. உப்பு தண்ணியாக ஓரளவு இருந்தால் கூட கீழ்ப்பகுதியில் நாம் தரைப்பகுதியில் கொடுத்தோமானால் இந்த அளவிற்கு பாதிப்பு இருக்காது. மகசூல் இல்லாவிட்டனாலும் செடியானது உயிருடன் காணப்படும். இந்த தவறை யாரும் செய்ய வேண்டாம்.
முடிந்த அளவு கீழேயே நீங்கள் அந்த தண்ணியானது அந்த செடிக்கு விட்டிங்கன்னா அந்த செடியாவது இந்த மழைக்காலங்களில் நமக்கு ஒரு மகசூலை தரும். கோடை கோடை காலங்களில் கொடுக்காவிட்டாலும் மழைக்காலங்களில் ஒரு ஒரு மகசூலை வருமானத்தை கொடுக்கும். கோடை காலங்களில் உப்புத்தன்மை அதிகரித்து விடுகிறது. தண்ணீர் காரணமாக இந்த செடியானது தற்போது பட்டுவிட்டது. நன்றி விவசாய சொந்தங்களை. இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.